வணக்கம். எம்பெருமானார் திருவடிகளே போற்றி. இன்றைக்கு நாம் அழகான மூன்றாவது பாசுரத்தை அனுபவிக்கிறோம். ஆகவே முதலில் பாசுரத்தை அனுபவித்துவிட்டு அதற்கு பின்னாலே அது என்னெல்லாம் நமக்கு சொல்லியிருக்கிறது என்று சிந்தித்து பார்ப்போம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீர் ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கும் பெருஞ்சென்னல் ஊடு கயல் உகள பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்ந்த முலைபற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய்.